Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரேஷன் அரிசியை வச்சு ஒரு ஹெல்த்தியான போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் அரிசி கூட வேறு எந்த மாவு, ரவை, உருளைக்கிழங்குலாம் சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியான காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அரிசியை ஒரு 3லேருந்து 4 நேரம் நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசி நமக்கு நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசி எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். எல்லா அரிசியும் நம்ம ஒரே பேட்ச்லேயே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் நமக்கு தேவைப்படும். முதல்ல கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அரைக்கும்போது சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். அது மாதிரி நல்லா பேஸ்ட்டாகவும் நமக்கு வந்து அரைப்பட்டு வரணும். தண்ணி வந்து ரொம்ப கவனமாக சேர்த்துக்கோங்க. தேவைக்கு கொஞ்சமாக சேர்த்து இது போல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம அரிசி அரைச்சிருந்தோம்ல, அதே சேம் மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக உள்ள பச்சை பட்டாணி இல்லைன்னா ஊற வச்ச பச்சை பட்டாணி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஊற வச்சு சேர்க்குறதா இருந்தால் ஊறினதுக்கப்புறமா ஒரு கப் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி அரைக்கும் போது தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரணும்னு வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற பச்சை பட்டாணியும் நம்ம ஏற்கனவே அரிசி அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருந்தோம்ல, அது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்சு போல் காயப்பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணியில் எக்ஸ்ட்ராவாக எதுவும் சேர்க்கக்கூடாது. இது மாதிரி எல்லாம் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது போலவே ரேஷன் அரிசியில் பண்ண நிறைய வெரைட்டி ரெசிபி இருக்குது. அது மாதிரி போண்டா ரெசிபியும் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் எல்லாம் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 2 பிஞ்சு போல் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கிறேன். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறமா சோடா நல்லா மாவோட கலந்து வர மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க.
மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அடுத்ததாக நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி கையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போண்டா மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக மாவு சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நம்ம பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் நம்ம திருப்பி மாற்றி போட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணிலாம் அதிகமாக வீட்டில் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரேஷன் அரிசியோடு சேர்த்து போண்டா மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கணக்கே இல்லாமல் வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இதில் இஞ்சி பச்சை மிளகாலாம் அரைச்சி தான் சேர்த்துருக்குறோம். நீங்கள் அரைக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மாவோட சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்து செய்யலாம். இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். அரிசி மட்டும் ஊற வைக்கிறதுக்கு டைம், மற்றபடி செய்கிறதுக்கு ஒரு 5-10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல்லேருந்து பசங்க வரும்போது இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருக்கும். இது மாதிரி கெட்டி சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது கணக்கே இல்லாமல் சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தட்டு நிறைய இருந்தாலும் நொடியில் காலியாயிரும்.
இது மாதிரி பச்சரிசி பச்சை பட்டாணி சேர்த்து போண்டா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.